மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பொறுப்பேற்றுள்ள பிரதமர் மோடி அவர்கள் நேற்று அரசுமுறை பயணமாக ரஷ்யா சென்றடைந்தார். ரஷ்யாவில் அதிபர் புதின் அவர்கள் சிறப்பான சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தார். இதில் முக்கியமான விஷயங்கள் வர்த்தகம் சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த பயணத்தின் முக்கியமான சாராம்சம் வர்த்தகம் சம்பந்தமான மூன்று விஷயங்கள் கையில் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. சென்னை துறைமுகம் சென்னை துறை சென்னை துறைமுகம் உக்ரைன் போர் காரணமாக, கொரோனா காரணமாக சென்னை டு ரஷ்யா புதிய கடல் வழித்தடை அமைப்பதில் கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டிருந்தது. மேற்கு ஆசிய கடல் வழி பாதையில் சென்று கொண்டிருந்த கடல் பயணம் பாதுகாப்பின்மை காரணம் மற்றும் போர் சூழல் நிலை வருவதால் கிழக்கு வழி பாதையில் மாற்றி ரஷ்யா சென்றடைய ஒரு திட்டம் வகுக்கப்பட்டிருந்தது. அதில் கொரோனா காரணத்தில் அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அது மீண்டும் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகிறது. இந்த கிழக்கு வழி பாதையில் பயண தூரம் பத்தாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் மட்டுமே. மேலும் பயண நேரம் இருபத்தி நான்கு நாட்கள் மட்டுமே. மேற்கு வழி பா மேற்கு ஆசிய கடல்வழி பாதையில் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் பயங்கரவாத தாக்குதல் சரக்கு கப்பல்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் குறித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இரண்டு நாடுகளும் திட்டம் வகுத்தது. இந்த புதிய ஒப்பந்தத்தின் மூலம், புதிய ஒப்பந்தம் செயல்படுத்துவதன் மூலம் நிலக்கரி, எண்ணெய், திராவ இயற்கை எரிவாயு, உரங்கள் போன்ற பல சரக்குகளை நேரடியாக ஏற்றுமதி செய்ய முடியும். இந்த திட்டத்தின் மூலம் பத்து நாடுகளுடன் எளிதாக குறைந்த கட்டணத்தில் வர்த்தகம் செய்ய முடியும். இதில் மிகப்பெரிய மிகப்பெரிய பயன்பெறுவது தமிழகம் மட்டுமே. தமிழகம் மற்றும் தெ தெற்கு தெற்கிந்திய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள். இதன் மூலம் சென்னை சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த கடல்வழி துறைமுகமாக மாற்றம் பெறும். சென்னையில் சரக்கு போக்குவரத்து அதிகரிக்கும் அதிகரிக்கும் உற்பத்தி தொழிற்சாலைகள், வேலைவாய்ப்புகள், ஏற்றுமதிகள் அதிகரிக்கும். பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணத்தின் மூலம் தமிழகம் மிகப்பெரிய அளவில் நேரடியாக பயன்பெறுகிறது. ரஷ்ய இந்தியா இடையே இந்த சொந்த நாட்டு கரன்சிகளை, இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சொந்த நாட்டு கரன்சிகளை இரு நாடுகளும் பயன்படுத்துவதால் இந்திய ரூபாயின் மதிப்பு மிக பெரிய அளவில் உயரும். அது மட்டுமல்லாமல் current deficit current account deficit என்று சொல்வார்கள். இந்த கரண்ட் அக்கவுண்ட் டெபிசிட்டுக்கு மிகவும் இந்த வர்த்தகம் உறுதுணையாக இருக்கும்.